ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் Periyazhwar திருமொழியான மூன்றாம் பத்தில் ஆறாம் திருமொழியில் ஏழாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். புவியுள் நான் கண்டது ஓர் அற்புதம் கேளீர், பூணி மேய்க்கும் இளங்கோவலர் கூட்டத்து அவையுள் நாகத்து அணையான் குழல் ஊத அமரலோகத்து அளவும் சென்று இசைப்ப அவிவுணா மறந்து வானவர் எல்லாம் ஆயர்பாடி நிறைய புகுந்து ஈண்டி செவி உணாவின் சுவை கொண்டு மகிழ்ந்து கோவிந்தனை தொடர்ந்து என்றும் விடாரே. இந்த உலகிலே நான் கண்ட அதிசயத்தை மக்களே கேளுங்கள். அஃது என்னவென்றால், கன்றுகளை மேய்க்கும் இடையரிடையே ஆதிசேஷனை படுக்கையாக கொண்ட இக்கண்ணபிரான் ஊதிய குரலோசையை கேட்ட தேவர்கள் தம் அவிர்பாக உணவை மறந்து ஆயர்பாடி நிரம்ப வந்து நெருங்கி தத்தம் செவிகளையே நாவாக கொண்டு குரலோசையின் இனிமையை நன்கு அனுபவித்து கோவிந்தனை ஒரு கணமும் பிரியாமல் அவனுடனேயே இருந்தனர். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.